அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பண்புடைமை என்னும் அதிகாரத்திலிருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இங்கே வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, எல்லா இடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும். ஒரு நல்ல குடும்பத்திலே பிறந்து அந்த குடும்பத்துக்குரிய நல்ல குணத்தையும் பெற்றிருக்க வேண்டும். அது எப்படி நான் ஒரு குடும்பத்துக்கு நல்ல குணம் வரும், ஒரு குடும்பத்துக்கு தீய குணம் வரும், அது இருக்குது. எப்படின்னா, இப்போ சங்க இலக்கியத்தில் சில இனக்குழுக்கள் இருந்தார்கள். சங்க காலத்தில் ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே கோசர் என்ற ஒரு மக்கள் இருந்தார்கள். அந்த கூட்டத்தார் அவங்க பொய்யே பேச மாட்டாங்களாம், சொன்ன சொல் தவற மாட்டார்களாம். அப்படி உயர்ந்த பண்பு அந்த கோசர் என்ற குலத்திற்கு உரியது. ஔவையார் சொல்றாங்க, அதாவது வாய்மொழி கோசர். அதாவது வாய்மொழி என்றால் சொல்லக்கூடிய சொல் தவறாமல் இருத்தல், மாற்றி பேச மாட்டார்கள், சொன்ன சொல்லை காப்பாற்றுவார்கள். இது செய்கிறோம் என்றால் சொல்ல மாட்டார்கள். பொய்யே பேசாதவங்க, வாய்மை தவறாதவர்கள் கோசர்கள் சொல்லுவாங்க. எதுக்கு சொல்ல வர்றேன்னா, ஒரு கூட்டம், ஒரு குடும்பம், அந்த குடும்பமே ஒரு சிறந்த குடும்பமாக இருந்தால் அதில் பிறக்கக்கூடிய குழந்தைகளும் அந்த சூழலுக்கு ஏற்றவாறு சிறந்த பண்புடையவர்களாக வருவார்கள் சொல்றதுக்காக இதை சொன்னேன். என்ன சொல்றார் வள்ளுவர்னா, ரெண்டு தன்மை. என்ன தன்மைனா, அன்புடைமை, எல்லா உயிர்களையும் அன்பால் நேசித்தல், அது ஒன்று. ஆன்ற குடிபிறத்தல். ஆன்ற என்றால் அதாவது உலகத்தோடு பொருந்திய, ஆன்ற என்றால் மிகச்சிறந்த, உலகத்தோடு பொருந்திய நல்ல குடும்பத்திலே பிறத்தல். சில குடும்பங்கள் வந்து சாராயம் காய்ச்சுவாங்க, சில குடும்பங்கள் வந்து ஊரில் போய் திருடிட்டு வந்து தங்கள் சொந்தக்காரர்களுக்கெல்லாம் பகிர்ந்து சாப்பிடுவாங்க. இப்படிப்பட்ட சில குடும்பங்கள் உண்டு. சில குடும்பங்கள் வறுமையே வந்தாலும் கூட அவர்கள் பிற பிறருடைய பொருளை அபகரிக்க மாட்டார்கள், பிறகு உதவி செய்வதையே பண்பாக கொள்வார்கள். அப்படிப்பட்ட குடும்பத்திலே பிறக்கிறது. அதுதான் வள்ளுவர் என்ன சொல்றாரு, அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தில் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. பண்புடைமை, உயர்ந்த பண்பை கொண்டிருக்கக்கூடிய நல்ல வழியை அடைய, வழக்குன்னா நல்ல வழி, நல்ல வழியை அடையக்கூடிய முறை எது என்றால் இந்த ரெண்டும் பொருந்திருக்கணும் ஒருத்தனுக்கு. எது? அன்பு இருக்கணும். அன்பு தாங்க உயர்ந்தது. திருவள்ளுவர் திருக்குறள் முழுக்க முழுக்க அன்பையே வந்து உலகத்துக்கு எடுத்து உரைக்கிறது. அன்பு தாயா மிக உயர்ந்தது. எல்லா உயிரையும் நேசியா, இந்த வாழ்க்கையில் நீ என்ன சாதிக்க போற, என்ன சாதிக்கிறேன்னா எல்லா உயிரையும் அன்பாக நேசிக்கிறது தான் நாம் பெற்ற இந்த வாழ்க்கையினுடைய பயன். அதுதான் வள்ளுவர் திருப்பி திருப்பி சொல்றார். அன்புடைமை, எல்லா உயிரினத்தையும் நேசிக்கக்கூடிய உயர்ந்த பண்பு.
ஆன்ற குடிப்பிறப்பு, உலகத்தோடு பொருந்திய சிறந்த குடும்பத்திலே பிறந்து அந்த குடும்பத்தின் பெருமையை காக்கக்கூடிய நல்ல தன்மையை பெற்றிருத்தல். இது ரெண்டு தான் பண்புடைமை என்ற நல்ல வழியை அடையக்கூடிய முறை அப்படின்றார் வள்ளுவர். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? அன்புடைமை ஆன்ற குடிப்பிறப்பு இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. இதனுடைய ஆங்கில ஆக்கத்தை பார்ப்போமா? Love and birth is a good family constitutes culture. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.